ஹலோ.
என்னம்மா மறுபடியும் அந்த பக்கத்துலேருந்து சத்தம் கேட்குமா?
இல்லைங்க சாமி, கேட்காது சாமி. கதவெல்லாம் பூட்டி வச்சிருக்கோம் சாமி. வேலை திடீர்னு பாக்குறாங்க.
ஆ.
திடீர்னு வேலை பாக்குறாங்க முன்னாடி, எங்க வீட்டுக்கு முன்னாடி வேலை பாக்குறாங்க. இப்ப கதவெல்லாம் பூட்டியாச்சு சாமி.
ம். சரி. இப்போது நம்ம கோயிலில் போயிட்டு கிரிக்கெட் விளையாடினா எப்படி இருக்கும்?
ஆமா ஆமா, சரிதான் சாமி.
ஸோ இப்போ தான் சொன்னேன், அதுக்குள்ளே மறுபடியும்
இல்ல இல்ல சாமி, நான் உட்காந்துருக்கேன் சாமி, உட்காந்துருக்கேன்.
லைனில் இருங்க.
ம்.
ஒரு 6-7 வருஷமாக படாத பாடு பட்டுட்டு இருக்கிறீங்க, உண்டா இல்லையா?
ஆமா சாமி, ஆமா சாமி, படாத கஷ்டம் துன்பங்கள்ல.
6-7 வருஷமாக படாத பாடு பட்டுட்டு இருக்கிறீங்க.
ஆமா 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 ஆமா, உண்மை உண்மை.
ம். வேண்டுதல் ஒன்று பெண்டிங் இருக்கு.
என்ன சாமி?
வேண்டுதல் ஒன்று பெண்டிங் இருக்கு. உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு வேண்டுதல் வச்சிருந்துருக்கிறீங்க ஒரு நல்ல காரியத்துக்காக.
என்னன்னு புரியல. ஆமாங்க சாமி, வச்சிருந்தோம் சாமி.
அப்போ வச்சிருந்தோண்டு விளையாடிட்டு இருக்கிற என்கிட்டயே வேண்டுதல் வச்சுட்டு என்னைய பட்டினி போட்டு நீ என்கிட்ட கேள்வி கேட்கிறியா? என்னம்மா விளையாடுறீங்க?
சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சாமி.
யாருக்கு வச்சிருக்கிறீங்க? குலதெய்வத்துக்கு தான் வேண்டுதல் வச்சிருந்துருக்கிறீங்க.
ஆமா ஆமா.
அப்போ வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்துருக்குறான்.
ம்.
அப்போ நீங்கள் விளையாடிட்டு இருக்கிறீங்க. அப்போ அவன் விளையாடினா நீங்கள் தாங்குவீங்களா? யார்கிட்ட உங்கள் விளையாட்டு? ம்.
சரிங்க சாமி. வேண்டுதலை நிறைவே.
யாருது தப்பு? உங்களோட என்னதான்?
எங்க வீட்டுல சாமி.
உன் பக்கம் வந்து உன் பக்கத்தை தப்ப வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து முறை வச்சிட்டு இருக்கிற என்னன்னு சொல்றது உனக்கு நான்?
முதல்ல வேண்டுதலை செலுத்துங்கம்மா.
ம் சரிங்க சாமி. கோயிலுக்கு போயிட்டு வந்துடணுமா சாமி?
என்ன வேண்டுதல் வச்சிருக்கிறீங்கம்மா சாமிக்கு?
ஆமாம், பொங்கல் வைக்கணும்னு சொன்னோம் சாமி.
எத்தனை வருஷமாச்சு? 5.5 வருஷம் ஆகுது.
சரிங்க சாமி.
ஆகுதா இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ம். ஒரு வாய் சோறு வைக்கிறதுக்கு உங்களுக்கு 5 வருஷமா? ம்.
சரிங்க சாமி.
ம். செய்யுங்க, முதல்ல அதை செய்யுங்க. நல்லா.
கல்யாணம் எப்போ சாமி எனக்கு நடந்து கோயில் போனோன்னு நடந்துருமா சாமி?
கல்யாணம்
இன்னும் நடக்கல சாமி. 47 வயசு ஆகுது. ஹலோ.
அம்மா இருங்க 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 கண்ணு, என்ன காரணம்னு பார்க்கணும்லம்மா.
நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க சாமி.
அம்மா அம்மா நீங்கள் தப்பாக நினச்சிக்கலைன்னா உங்கள் ஃபோட்டோ அனுப்ப முடியுமாம்மா?
47 வயசு ஆகுது. ம். இல்லை சாமி, அதெல்லாம் வேண்டாம் சாமி.
தப்பாக நினச்சிக்கலைன்னா தான் நான் உங்ககிட்ட கேட்டேன். நான் உங்கள் ஃபோட்டோ வச்சுட்டு நான் இதெல்லாம் எதுவுமே பண்ணிட மாட்டேன், பண்ண வேண்டிய தேவையும் எனக்கு இல்லை.
ம்.
சரிங்களா?
ம். ம்.